அனைவருக்கும் வணக்கம். நிவிபாரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னோடய சில்வர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பூஜா செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம குத்து விளக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து அகல் விளக்கு. ஸோ இது வந்து வாங்கி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கும் போதே வந்து செட்டே வந்து நான் தௌசண்ட் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஜிஆர்டியில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நான் இதை வந்துட்டு கார்த்திகை தீபம் அந்த மாதிரி டைமில் மட்டும் நான் எடுத்து விளக்கேற்றுவேன். ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப குட்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விளக்கு இது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் விளக்குன்னு வாங்கினது இந்த விளக்கு தான். என்னோடய சேவிங்ஸில், என்னோடய வந்து வீட்டு செலவுக்குள்ள நான் சேவ் பண்ணி வச்சுருக்கிறதுல நிறைய வெள்ளி பொருட்கள் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அது எல்லாமே வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பூஜா செட் பார்க்குறோம். அடுத்து ஒரு பார்ட் டூ வீடியோவில் இன்னும் நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோமாதா, கன்றோடு இருக்கிற கோமாதா. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நான் ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினோம் நான் இது. அதுக்கப்புறம் வந்து துளசி மாடம், நெக்ஸ்ட் வந்துட்டு விநாயகர், அப்புறம் அன்னபூரணி, இவங்க நாலு பேரும் வந்துட்டு நான் வாங்கினேன். ஒரே கிராம் தான் இருந்தது எல்லாமே. டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், லக்ஷ்மி நான் வந்து ஒன்றா வாங்கியிருந்தோம்னு சொன்னீங்களா, அதில் வந்து நம்ம பிள்ளையார் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்தார். ஸோ இது வந்துட்டு நான் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெலாம் நான் வச்சு சாமி கும்பிடுவேன். மற்ற டைம்லாம் வந்துட்டு இது நான் எடுத்து வச்சிருவேன் நான். அது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த விநாயகர், ரொம்ப க்யூட்டாக. அப்போது வந்து டூ தௌசண்ட்க்கு தான் வாங்கினது. பட் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நான் வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு இந்த துளசி மாடம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த துளசி மாடம் வாங்கினது. எல்லாமே வந்து குட்டி குட்டியாக தான் வாங்கணும். ஸோ நம்மக்கிட்ட என்ன எவ்வளோ இருக்கோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கிறது தான் நமக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சேவிங்ஸில் வாங்கினது அப்படின்றதால எல்லாமே நான் கொஞ்சம் குட்டியாக தான் வாங்கியிருந்தேன். இன்னொரு விஷயம், நம்ம சேவிங்ஸில் வாங்கினது அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். மீதி இருந்த பணம், ஸோ அதில் வந்துட்டு நம்ம பணமாக வச்சுருக்கிறத விட இந்த மாதிரி பொருளாக வச்சுருந்தோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், நம்மளோட பணம் அப்படியே வந்து சேவ் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்து வாங்கிக்கிட்டோம். இன்னும் நம்ம அப்போது வாங்கினது பணமாக வச்சுருந்தோம்னா கூட நமக்கு அது சேவ் ஆகிருக்காது. பட் இப்போது அப்போ நான் வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கோ ஏதோ வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா one nought five one nought எயிட்லாம் விற்கிது. ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல சேவிங்ஸாக தான் எனக்கு தோணுது. நான் நிறையா வந்து வெள்ளி பொருட்கள் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருந்துச்சுன்னா கூட நான் நேராக போயிட்டு ஒரு ஏதோ ஒன்று, ஒரு மெட்டி லைக் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேன்.
அடுத்து நான் வாங்கியிருந்த பொருள் பார்த்திங்கன்னா, இது வந்துட்டு ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. நாங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்தி பெருசாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டோம். பட் நான் வேண்டிக்கிட்டேன், தம்பிக்காக நான் வேண்டிக்கிட்டேன். அதனால் அவன் பிறந்ததுக்கப்புறம் நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பித்தோம். கிருஷ்ண ஜெயந்திக்கு செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் நான் கிருஷ்ண ஜெயந்தி அதை அவரை நான் கும்பிடும் போது போயிட்டு ஒரு வெள்ளியில் ஏதாவது கிருஷ்ணர் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி நான் வாங்கிட்டு வந்தது தான். இதுவுமே வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஏதோ சம்திங் தான் இருந்தது. ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது இது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணும் போது, அவங்க பேபியாக இருக்கும் போது ஃபீட் பண்ணுறதுக்காக வாங்கின கிண்ணம். இதில் வந்து கிஃப்ட் வந்தது, பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்டு. ஸோ அதெல்லாமும் கொஞ்சம் வச்சுருக்கேன், நான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து டம்ளர், குட்டி கிளாஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்பூன் இருந்தது. இதில் தான் அவங்க வந்து சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அந்த கிண்ணத்தில் தான் ஃபுட் போட்டு. இது வந்து அம்மா வாங்கி கொடுத்த பாலாடை, வெள்ளியில் பாலாடை பாப்பா பிறந்திருக்கும் போது. இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வாங்கி கொடுத்த குட்டி டம்ளர். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. பசங்க இதில் வந்து தண்ணி குடிப்பாங்க. ஈவன் பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து இதில் தான் சாப்பாடு ஊட்டி விடுவோம். செர்லாக், சத்து மாவு, கஞ்சி அது எல்லாமே இதில் தான் போட்டு நான் ஊட்டி விடுவேன். ஸோ அவங்களோட ஞாபகமாக நான் வந்து இதை வச்சுருக்கேன். வெள்ளி வந்து கொஞ்சம் கருத்து போய்டும்னுவாங்க. பட் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கருக்காது. நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா கருக்க தான் செய்யும். பட் நமக்கு ஜிஆர்டியில் கொடுத்த டப்பாவோடவே வச்சுருந்தோம்னா மேக்ஸிமம் கருக்கிறது வந்து கம்மியாயிடும். ஸோ அது கொஞ்சம் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடிஞ்சால் நீங்கள் வந்து வச்சுருங்க. இல்லைனா வந்து இதெல்லாம் ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். ஸோ that நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதை நம்ம பணமாக வச்சுருக்கிறது வந்து நமக்கு சேவிங்ஸ், நம்ம பீரோவில் போட்டு வச்சுருந்தோம்னா அது வந்து சேவிங் கண்டிப்பாக குட்டி போடாது. அதே வந்து நம்ம இந்த மாதிரி பொருளாக வாங்கி வச்சுருக்கோம், அதுவும் வெள்ளியாக வாங்கி வச்சுருந்தோன்னும் போது, ஏன்னா நம்ம மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு வாங்கி நம்ம சேவ் பண்ணணுன்றது கண்டிப்பாக முடியாது. பட் சில்வர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சேவிங்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்வேன். இது வந்து பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்போது வாங்கின குங்குமச்சிமிழ், சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது. பட் இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒரு முறை சரவணாவுக்கு போயிருக்கும் போது இதே சைஸில் குங்குமச்சிமிழ் கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அவங்க ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குங்குமச்சிமிழ். நிறைய பேருக்கு நான் அண்ணாவோட மேரேஜ்க்கு நலங்குக்கெலாம் வந்துட்டு நாங்கள் எங்கள் ஊரில் பக்கத்து வீட்டுக்கெலாம் நலங்குக்கு கூப்பிட போவோம் இல்லைங்களா, அப்போல்லாம் நான் இந்த குங்குமச்சிமிழ் எடுத்துகிட்டு போய் குங்குமம் கொடுத்துட்டு நலங்குக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ இது நிறையா முறை எல்லோரும் எல்லோரும் வந்து குங்குமம் எடுத்திருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு க்யூட்டான குங்குமச்சிமிழ், மயில் வச்சுருக்கிறது. இன்னொன்று முத்து இருக்கும், கொலுசில் இருக்க முத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன் நான்.
இது இந்த குங்குமச்சிமிழும் வந்துட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக இருந்தது இந்த குங்குமச்சிமிழும். இது இப்போ வாங்கினதால இது டூ தௌசண்ட் ருபீஸ் ஏதோ சம்திங் நான் வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாமே சேவிங்ஸை ஒரு மைண்டில் வச்சுட்டு வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக, ஏன்னா அப்போது வாங்கியிருந்தால் கூட நம்ம நிறைய வாங்கியிருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளியே வந்துட்டு தங்கம் ரேட்டுக்கு ஏறிடும் போல் இருக்குது, அந்தளவுக்கு ஏறிட்டு போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சந்தன கிண்ணம் சொல்லுவாங்களா, இதெல்லாம் இப்போ வாங்கினேன், ரீசெண்டாக நான் வாங்கினது சந்தன கிண்ணம். அப்புறம் இப்போ முன்னாடி பார்த்த குங்குமச்சிமிழ் இதெல்லாம் எனக்கு அதனால் அப்படியே புதுசாகவே இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்தது வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். எப்போவுமே நம்ம வந்துட்டு இந்த குங்கும வெள்ளி வாங்குகிறோம் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெள்ளி கூட காயினாக வாங்குறதுல ஒரு யூஸும் கிடையாது. ஸோ கோல்டுனா கூட நம்ம காயின் வாங்கி வச்சுக்கலாம். பட் இதெல்லாம் வந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு என்னோடய சஜஷன். அதுக்கப்புறம் பன்னீர் சொம்பு, வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்றதால நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த வெள்ளியில் வந்து இந்த நலங்கு சாம் சாமான்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் நான் வாங்கிட்டேன். இன்னும் தட்டு தான் கொஞ்சம் பெரிய தட்டு வாங்கணும். பட் இப்போது இப்போது வந்து வெள்ளி ரேட் ஏறிட்டு போகிறதுல கண்டிப்பாக வாங்க முடியாது. அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாவிக்கொத்து. ஸோ இது வாங்கி ஒரு செவன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் நான் ஜிஆர்டியில் தான் வாங்கியிருந்தேன். அப்போ நான் வாங்கும்போது த்ரீ தௌசண்ட் ருபீஸும் என்னவோ தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். நான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இதை வந்து போட்டுப்பேன். அதாவது எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மட்டும் நான் இதை வேர் பண்ணியிருக்கேன். வேறு நம்ம வெளியில் ஃபங்க்ஷனுக்குலாம் போனால் நான் போட மாட்டேன் இதை. பட்டு நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இது இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த சாவிக்கொத்து. நான் போட்டுகிட்டு இருந்தேன்னா சாரியில் நான் வந்து போட்டுருப்பேன் இடுப்பில். எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த சாவிக்கொத்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாவிக்கொத்து. நல்லா லென்த்தாகவே இருக்கும், ரொம்ப க்யூட்டாக நல்லா சத்தம் வரும். இது நம்ம கொலுசை விட இந்த சத்தம் தான் நல்லாவே கேட்கும். நம்ம கொலுசு போட்டிருக்கிறத விட இந்த சாவிக்கொத்தோட சத்தம் ரொம்ப ரொம்ப கேட்கும். ஸோ நான் அடிக்கடி அதை எடுத்து வச்சு பார்த்துட்டுருப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்ட் ஒன் தான் பார்த்துருக்கோம். இன்னும் பார்ட் டூ வீடியோ இருக்குது. அதில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் பார்ட் டூ வீடியோவை நான் பின்னாடியே போடுவேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.